சீமானுக்கும் விஜய்க்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் விஜய் தான் சீமான் மேலே பிரச்சனையாக இருக்கார், பயந்துக்கிறார். ஏன்னா சீமான் தமிழ் தேசியம் பேசுகிறானே, சீமான் ஓட்டெல்லாம் இது தமிழ்நாடு தானே, இது தமிழருக்கு தானே உண்டான நாடு, தமிழ் தேசியம் பேசுகிறாரே, கரெக்டான மக்களுக்காக எல்லா பகுதியிலையும் சென்று குரல் கொடுத்து வேலை பார்க்குறாரு, அது ஒன்று. ரெண்டாவது வந்து கொள்கை, கோட்பாடு, அரசியல் எதுவுமே நாம் சொல்லலையே. ஃபஸ்ட்டு மாநாட்டிலையும் சொல்ல, ரெண்டாவது மாநாட்டிலையும் சொல்லலையே. நாம் தந்தை பெரியாரை வச்சு நாம் கட்சி நடத்திட்டுருக்குறோம், அவர் வந்து தேசிய தலைவரை வச்சு கட்சி நடத்திட்டுருக்காரு. அப்படிங்கும்போது சீமானுக்கு தான் அதிக ஓட்டு வாக்கு விழுவும் அப்படின்னு விஜய் பயந்துக்கிறார். சீமானை கண்டு விஜய் தான் பயந்துக்கிறார். ஆனால் ஒத்த ரூபா ஓட்டு காசு கொடுக்காம இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டுறாரே, நம்ம திராவிடர்கள் மாதிரி இந்த ரெண்டாவது மாநாட்டில் எல்லாருமே 100 நாள் வேலை செஞ்சவங்க எல்லாமே அணில் குஞ்சுகள் எல்லாம் காசு கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஆமாம், தலைக்கு 300 ரூபான்னு. அதனால் அவர் பயந்துக்கிறார். அவருக்கே ரொம்ப டவுட்டாக இருக்குது. ஓ, நம்மளை அரசியல் ரீதியாக யாருமே நமக்கு கருத்தை எடுக்கலை, நம்மளை ஒரு நடிகராக தான் ரசிகராக தான் பார்த்து இவ்வளோ கூட்டம் வந்ததுன்னு அவருக்கே ஒரு பயம் வந்துருச்சு. அதனால் 26ல் சிஎம் வந்து சீமான் தான். மக்கள் உத்து நோக்குறாங்க. தமிழ் தேசியம் 26ல் ஆட்சி பிடிக்கும். திராவிடனும் கிடையாது, இங்கே ஆரியனும் கிடையாது, பெட்டி கட்டி போக வேண்டியதுதான். இது நடக்கும், இது எங்கள் மண் இல்லை அப்படின்னு விஜய் பக்கம் இருக்கிற அணில்களே சிந்திக்கிறாங்க. மாநாட்டில் 4 உயிர் போயிடுச்சு, அவங்களுக்கு நிதி வசூல் எதுவும் விஜய் கொடுக்கல, ஒரு மாநாடு மாதிரியே இல்லை, ஒரு பக்கம் தண்ணி அடிச்சிட்ருக்காங்க, ஒரு பக்கம் ஒரு லேடி கூட செல்ஃபி எடுத்துகிட்ருக்காங்க, ஒரு பக்கம் பெண்களை சீண்டிகிட்ருக்காங்க, பல பிரச்சனை. அது திராவிடர், இப்போது விஜய் வந்து திராவிடர் 2 தான், பெரியாரை தானே தலைவராக ஏற்றுட்டு வந்திருக்காரு. அதே மாதிரி முன்னாடி நமக்கு 50 வருஷமாக ஆட்சி செய்கிற அவங்களும் திராவிடர் தானே, பெரியாரை தானே ஏற்றிட்டு வந்தாங்க. அதனால் பிம்பிலிக்கா பிளாப்பு தான். விஜய் 2026ல் சிஎம் ஆக மாட்டார். இது உறுதி, எழுதி வச்சுக்கோ. 16 வருஷமாக மக்களோட கூட்டணியாக இருந்தார், அவரே ஜெயிக்கலை, நான் ஜெயிக்குவேனா? அவர் மக்களுக்காக எவ்வளோ வேலை செஞ்சார், அவரே கேள்விக்குறியாக இருக்கார் அப்படிங்கிறது பயம்தான். ரெண்டாவது, ஒத்த ரூபா ஓட்டு கொடுக்காம காசு 36 பேர், 36 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. நாம் மாநாட்டுக்கே 200 300ன்னு எல்லாத்துக்கும் கொடுத்து தான் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்னு அவருக்கே புரியுது. ஜாதி ஓட்டு தீட்டு என்கிறார் அப்படின்னு பல சுச்சுவேஷனில் அவருக்கு புரியுது. தனிச்சு தான் நிற்கிறாரு, ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு வேலை போகலை, ஒரு வித்தியாசமான அரசியல் தலைவர் சீமான்னு விஜய்க்கு புரியுது. பயம் வந்துருச்சு விஜய்க்கு. 26ல் நம்ம தோற்றுருவோம் அப்படிங்கிறத பயம் வந்துருச்சு. ஆனால் உறுதியாக சீமானாலேயே முடியல. விஜய் 26ல் வெளில போகிறாருங்கிறது ரொம்ப கஷ்டம், வெல்ல முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. நான் விஜய் சார்ந்தவன் அல்ல, சீமானுக்கு சார்ந்தவன் அல்ல, ஒரு பொதுப்படையாக கருத்து சொல்கிறேன். 26ல் விஜய் வெல்ல முடியாது, வேஸ்ட்.